வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து நம்மள நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது, செல்ஃப் கேர் எப்படி அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆக்சுவலா செல்ஃப் கேர் அப்படின்னா நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா நம்மளோட உடம்பு, உடம்புலோட பாடி. ஸோ நம்ம வந்து நம்மளோட கேர் எடுக்கணும், ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்றோம்? ஒரு பியூட்டி பார்லருக்கு போறோம், மசாஜ் பண்ண சொல்றோம், இல்லை பியூட்டி தெரப்பி பண்றோம், இல்லைன்னா வந்து அது மாதிரியான உடல் ரீதியான ஆஹ் பாதுகாப்பை நம்ம வந்து தேடி போறோம். ஆனா உடல் ரீதியா நம்ம பண்றது மட்டுமே நமக்கு செல்ஃப் கேரோ நமக்கு பீஸ் ஆஃப் மைண்டோ ரிலாக்ஸேஷனோ தந்துடாது. நம்மளோட மன அளவுல கூட நம்ம வந்து கவனம் செலுத்தணும். ஸோ மனசை எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி வந்து சந்தோஷமா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஒரு ஒரு ஹெல்த், மென்டல் ஹெல்த், மைண்ட் வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியா இருந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு சந்தோஷத்துக்கு பஞ்சமே கிடையாது. சோ ஒரு உடம்பு வலி இருந்தா கூட மனசு நல்ல குதூகலமா இருக்கும்போது அந்த உடம்பு வலி கூட நமக்கு தெரியாது. சோ அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு டிப்பை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் அது சூட் ஆகும்னு நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரியான செல்ஃப் கேர் எடுப்பாங்க, ஒரு ஒருத்தரோட மனநிலை ஒரு ஒரு விதமா வந்து ரிலாக்ஸ் ஆகும். சோ நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன நமக்கு என்ன பண்ணினா நம்ம வந்து ஹாப்பியா ரிலாக்ஸ்டா இருப்போம்னு புரிஞ்சுக்கணும் முதல்ல. சோ நம்மள நம்ம புரிஞ்சுக்கிறதுங்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ இப்போ நான் ஃபியூ டிப்ஸ் நான் என்ன ஃபாலோ பண்றேனோ அது சொல்றேன். ஸோ நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னா நீங்களும் அதை பண்ணுங்க. நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், யாரு வந்து உங்களோட ஒரு பாசிட்டிவா உங்களை என்கரேஜிங்கா ஒரு பாசிட்டிவ் மூடுக்கு உங்களை அழைச்சிட்டு போறாங்களோ அவங்கள நாடி செல்லுங்க, அவங்கள ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. சில பேர் வந்து எப்பவுமே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருந்து கவலைகள் இருந்தா அதை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனே ஆகாது, இன்னும் டிப்ரெஷனுக்குள்ள நீங்க போவீங்க. ஸோ உங்க கூட இருக்கிறவங்க அந்த மாதிரி எல்லாம் பேசாம பாசிட்டிவா என்கரேஜிங்கா ஒரு ஹாப்பி மொமெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கிறவங்களோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்தது செகண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ். ஸோ நம்ம உடற்பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது உடல் நலத்தையும் காக்கும், மனநலத்தையும் காக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷமாவது நம்ம நடந்தோம் அப்படின்னா, நல்ல ஒரு காத்தை சுவாசிச்சு நடந்தோம் அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். நல்ல பிளட் சர்க்குலேஷன் இருக்கும்போது நம்மளோட மனம் வந்து நல்ல ஒரு குதூகலத்தோட இருக்கும், நம்மளோட மூளையும் நல்லா ஒரு அலர்ட்டா இருக்கும், வேலை செய்யும். ஸோ சோர்ந்து போகாம இருக்கிறதுக்கு இது ஒரு டிப். நம்பர் த்ரீ பாத்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிடுற சாப்பாடு. ஸோ அதுல என்ன மாதிரியான நியூட்ரியன்ஸ் வேணும், எதை சாப்பிட்டா வந்து நமக்கு நல்லது, சோர்ந்து போகாம இருப்போம், நம்ம வயிறு பாதிக்கப்படாம இருக்கும், இதெல்லாம் யோசிச்சு நல்ல இடத்துல சமைக்கணும், இல்ல நீங்களே சமைக்கணும். நல்ல ஒரு உணவு தான் வந்து நம்மளோட நல்ல மனநலத்தையும் சரி உடல் நலத்தையும் சரி காக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சோ உணவுல வந்து நம்ம எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறது வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடணுங்கிறது தான். சோ அதுல வந்து நல்ல குவாலிட்டி ஃபுட்டு வந்து நீங்க பார்த்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நாலாவது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு மனம் வருத்தம் இருக்கும்போது தனியா இல்லாம நம்ம யாரோட ஹெல்ப்பையான கேட்கணும். நம்ம நம்பிக்கையா இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்கறதுல தப்பே கிடையாது. அதுக்குதான் நான் சொன்ன முதல் பாயிண்ட் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு தேவையான டைம்ல கரெக்டான ஒரு அட்வைஸும் கொடுப்பாங்க. நமக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு அவுட்லெட்டாவும் இருக்கும் அவங்க கிட்ட போய் நம்ம சொன்னோம்னா. சோ அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளை பத்தி நம்ம நினைக்கிறது. முதல்ல நம்மள நம்ம விரும்ப ஆரம்பிக்கணும். சோ நம்மள நம்ம விரும்பினாலே நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் குதூகலம் கிடைக்கும். நம்ம நம்மளை பத்தி பாசிட்டிவா நினைச்சாதானே மத்தவங்களும் நினைப்பாங்க. மத்தவங்க நினைக்கிறத விட முக்கியமானது என்னன்னா நம்ம நம்மளை பத்தி நினைக்கிறது. சோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களால முடிஞ்சதை நீங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட தன்னம்பிக்கை வந்து உயர ஆரம்பிக்கும். சோ தன்னம்பிக்கை உயர உயர என்ன ஆகும்னா நம்மளோட செல்ஃப் எஸ்டீமும் ஜாஸ்தி ஆகும். சோ நம்மளை பத்தி நல்ல ஒரு ஒப்பீனியன் நமக்கே ஃபார்ம் ஆகும். சோ அந்த மாதிரி விஷயங்களை தேடி செய்யணும். அதுக்கப்புறம் ஆறாவது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு ஹாலிடே மாதிரி நம்ம ஒரு ஷார்ட் ட்ரிப் எங்கேயான போகலாம். ஒரு இடத்த விட்டு மாறினாலும் ஒரு மனிதர்களை புது மனிதர்களை பார்க்கும் போதும் புது ச விஷயங்களை கேட்கும் போதும் புது ஆக்டிவிட்டிஸ் பண்ணும் போதும் மனம் வந்து குதூகலிக்கும். அதுக்கப்புறம் ஏழாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி டைம் நமக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ எப்பவுமே உழைச்சிக்கிட்டே பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில நிம்மதிங்கிறத இழந்துருவோம். நம்ம நமக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யறதுக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது ஒதுக்கணும். உங்களுக்கு பாட்டு பாடலாம், இல்ல ஒரு காமெடி சீன் பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு சினிமா பார்க்கலாம், டான்ஸ் ஆடலாம், பெயிண்டிங் பண்ணலாம், கிட்டார் வாசிக்கலாம், கீபோர்டு வாசிக்கலாம், கார்டனிங் பண்ணலாம், ரன்னிங் பண்ணலாம், ஜாகிங் பண்ணலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸை பார்த்து பேசலாம், கோலம் போடலாம், இல்ல ஏதான டிசைன் பண்ணலாம், வரையலாம், எவ்வளவோ விஷயங்கள், குக்கிங் பண்ணலாம். ஸோ என்ன பிடிக்குமோ அதை ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆவது ஒரு நாளைக்கு ஒதுக்கி வைங்க, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு விஷயத்த. அதுக்கப்புறம் எட்டாவது பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம். ஸோ தூக்கம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கடைசி வரைக்கும் நம்ம வந்து மொபைல் போனை கையில வச்சுக்கிட்டே அப்படியே தூங்காம ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே மொபைல் போனை கீழே வச்சுட்டு எந்த ஒரு கேட்ஜெட்ஸும் இல்லாம நல்ல நல்ல நினைவுகள், அன்னைக்கு என்ன நல்லது நடந்ததோ அதை பத்தி நினைச்சுக்கிட்டு ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில நம்ம தூங்க சென்றோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு நிம்மதியான தூக்கத்தை, ஆழ்ந்த தூக்கத்தை நமக்கு கொடுக்கும். அதே சமயம் வந்து ஆஹ் ஒரு கெட்ட விஷயங்களை திருப்பி திருப்பி பார்க்காமையோ யோசிக்காமையோ இருக்கிறது தூங்க போறதுக்கு முன்னாடி ரொம்ப நல்ல விஷ நல்ல விதமா ஒரு ஒரு நல்ல பழக்கமாவும் நமக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்டிப்புலேட்டட் டைம் வச்சுக்கோங்க. டெய்லி இந்த டைம்ல தூங்க போகணும், சீக்கிரம் தூங்க போகணும், காலம்பரம் சீக்கிரம் எழுந்துக்கணும்ன்ற மாதிரி ஒரு ஸ்கெடியூல் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு கத்துக்கணும். ஸோ என்ன பண்ணா மனசு அப்படியே சுகமா இருக்கும், என்ன பண்ணா நமக்கு வந்து அப்படியே ரிலாக்ஸ்டா இருப்போமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து டெய்லி கொஞ்சம் பண்றதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அது என்னவா வேணா இருக்கலாம், மெடிடேஷனா இருக்கலாம், இல்ல டிவி பார்க்கலாம், இல்ல பாட்டு கேட்கலாம், இல்ல தியானம் பண்ணலாம், இல்லைன்னா யாரையானும் ஆஹ் நல்லவங்களோட பேசலாம், அவங்கள உங்களை பாராட்டி பேசுறவங்களோட பேசலாம், மனசு அப்படியே ரிலாக்ஸ்டா இருக்கும். ஒரு ஊக்கம் கொடுக்குறவங்களோட பேசலாம். ஸோ அவங்கவுங்க தேர்ந்தெடுத்துக்கணும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளும் வந்து நமக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யறதுக்கு மறக்கவே கூடாது. என்ன எக்காரணம் கொண்டும் என்ன வேலை இருந்தாலும் நமக்கு பிடிக்கிற விஷயங்களுக்கு மட்டும் டைம் ஒதுக்காம இருக்கவே கூடாது. எல்லாத்துக்குமே ஆஹ் எதுவுமே வந்து அவசரம் கிடையாது. நம்மளுக்கு அப்புறம்தான் மத்ததெல்லாம். சோ நம்ம நல்லா இருந்தாதான் நம்மளால எதையுமே செய்ய முடியும். சோ சுவர் இருந்தாதான் சித்திரம். சோ நம்ம மனநிலையும் நம்ம உடல்நிலையும் முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து மத்ததெல்லாம் தானே சரியா இருக்கும். So stay blessed.